Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். அது கொரியன் பெண்களின் முக பளபளப்பிற்கு அவங்க ஒரு சிம்பிள் மெத்தட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான், ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு தான் அவங்க இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. உங்களோட முகம் உடனே நல்ல பளபளப்பாக்குறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள் மறையுது, கருவளையம் தடுக்கப்படுது, பருக்கள் வராமலும் தடுக்குது, மங்கும் மறையுது. வெயிலில் போய் உங்கள் முகம், கழுத்து, பின் கழுத்து, கை கருமை நீங்கி பளபளப்பாக நல்ல பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்களும் உடனே நீக்கப்படுது. உங்களோட முகமே நல்ல பிரைட்டாக, சைனிங்காக, சாஃப்டாக, பளபளப்பாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் முதல் எல்லோரும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் இருவருமே இதை பயன்படுத்தலாம். சைடு எஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வராது. எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த ஃபேஸ் க்ரீம் தான். சரி, இந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் லெமன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இந்த லெமனோட அந்த ஜூஸே நம்மளோட முகத்தை வந்து உடனே பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அந்த கருவளையம், கரும்புள்ளிகள் எல்லாமே நீக்கப்படுது. இப்போ இந்த ஆஃப் லெமன் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கோம். இதுவுமே உங்களோட முகத்தை வந்து நல்லா பளபளப்பாக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உடனே உங்களோட முகம் வந்து நல்லா பிரைட்டாக சோர்வு நீங்கி நல்லா பிரைட்டாகணும்னு நினச்சா இது மாதிரி ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இது நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது மாதிரி எளிமையான முறையில் தயார் பண்ணுற இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நம்ம ஒன் வீக் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதை போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த நைஸாக அரைச்சி எடுத்த இந்த விழுதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண வேண்டாம். இது வடிகட்டி அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதுமானது. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், மங்கு, தழும்பு, அப்புறம் பருக்கள் வராமல் தடுக்கும். கண் கண்ணு கீழே உள்ள கருவளையம் எல்லாமே நீக்கப்படுது. உங்களோட முகத்தை வந்து உடனே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். அந்த சாறை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் உங்களோட முகத்தை வந்து நல்ல ஒரு பிரைட் ஆக்கிறதுக்கு, சீக்கிரமே உங்களோட முகத்தை வந்து அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி பிரைட்டாக பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா கடைகளுமே கிடைக்கக்கூடியதான். இது யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இது வராது. இப்போ நம்ம வடிகட்டி வச்சு அந்த தக்காளி சாறு எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது கட்டியே இல்லாத மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம், கட்டியே இல்லாதவாறு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், உங்களுக்கு இந்த க்ரீம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அடுத்தது இதில் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் என்ன சேர்த்துறோன்னா, நம்ம பிழிஞ்சு வச்ச அந்த லெமன் ஜூஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதை நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இந்த தக்காளி, லெமன் சாறு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளபளப்பாகவும் அந்த சுருக்கங்கள் நீங்கி கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு எல்லாத்தையுமே நம்மளுக்கு உடனே சீக்கிரமே மறைய வைக்கிது. உங்களுக்கு வந்து பருக்கள் வராமலும் தடுக்குது. உங்களோட முகம் எப்போவுமே பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நான் இப்போ உங்களுக்கு கைகள்லையே அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கொஞ்சம் போல் இந்த ஃபேஸ் க்ரீமை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். கழுத்து, பின் கழுத்து, கைகள் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த சுருக்கங்கள் கூட இருக்காது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இது ஒரு நல்ல ஒரு பிரைட்டாகவும் நல்ல சைனிங்காக சாஃப்டாக இப்படி இருக்குது பாருங்கள். சுருக்கங்கள் நீங்கி கொரியன் பெண்களின் முகம் போலவே உங்கள் முகமும் நல்ல பளபளப்பாக இருக்கும். இது வீக்லி த்ரீ டைம்ஸ் இல்லை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.